தட்டு பழம் பூலாம் வாங்கிட்டு வந்திருக்கணுமா? வாங்காம வந்துட்டோமே.
ஐயோ சும்மா இரு, வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசாம இரு.
தட்டு பூப்பழமா இனியா ஃபங்க்ஷனுக்கு? என்னது தட்டு பூவும் பழமுமா? எங்க என் பொண்ணு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு தட்டு பூ பழம்லாம்? என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல தம்பி, நீங்க போங்க.
ஆ
இங்க பாருமா, அவர் ஆர்வமா கேக்குறாருல, சொல்ல வேண்டியதுதானே?
ஆ என்ன சொல்லணும்?
ஒண்ணும் இல்லப்பா, நீ போப்பா.
அட நில்லுங்க, அதொன்னும் இல்ல. பாக்யாவை விவாகரத்து பண்ணி நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அதே மாதிரி பாக்யாவும் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? அதான் என் தம்பி பழனிச்சாமிக்கு பாக்யாவை பேசலான்னு வந்திருக்கோம்.
வாட்?